அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET BALA CARS Bala பேச பாருங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டீங்க. வெள்ளிக்கிழமை நம்ம வீடியோ அப்டேட் பண்ணுவோம் ஷாப் வீடியோ. இப்போதைக்கு நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வெஹிக்கிள் கிட்ட வந்திருக்குது. எந்தெந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. எல்லா வண்டியும் நான் மாடல் ப்ரைஸ் எல்லாமே சொல்கிறேன். எந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிக்குதோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். இப்போதைக்கு செவன் சீட் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னாக்கா எர்டிகா இருக்குது, ஜைலோ இருக்குது, பொலேரோவே ரெண்டு வண்டி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ வந்துருக்குது. ஆம்னியே பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி இருக்குது. நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. அதேமாதிரி ஷடான் டைப்புங்குது, ஹச் பேக்குங்குது, பெட்ரோல் வெஹிக்கிள், டீசல் வெஹிக்கிள் நிறைய வண்டிங்க இருக்குது. லோ பட்ஜெட் வண்டிங்க கூட வந்துருக்குது. அதேமாதிரி வர சொல்ல உங்கள் ஐடி ப்ரூஃபோட வந்துட்டு உங்களே தெரியும் பாலா காசை பற்றி low budget high budget compulsory name transfer பண்ணி கொடுத்துருவோம். அதேமாதிரி வண்டி முடிச்சு கொடுத்தாக்கா ஆஃபீஸுக்கு டூ பர்சன்ட் கமிஷன் மட்டும்தான். இப்போதைக்கு நான் இருக்கிற வண்டி ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. அதேமாதிரி லொக்கேஷனில் போய்ட்டு best low budget Bala cars ஆற்காடுன்னு படல நம்ம லைவ் லொக்கேஷன் வந்துடும். நம்ம ஊர்லேருந்து இந்த பக்கம் வரதுக்கு உங்களுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் என்ன டைமிங்கில் வரலாம், உங்களுக்கு ஷார்ட்கட் எதுன்னு அதில் தெரிஞ்சிடும். சரிங்களா? அதனால் வர சொல்ல நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க. இப்போதைக்கு இருக்கிற வண்டி நான் அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுங்கள். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஷெவலெட்டு பீட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டூ தௌசண்ட் டுவெல் ஒரு சூப்பரான வண்டி. வண்டி வந்துக்குது. நாலு டயரும் புது tyre, alloy wheels, screen touch, reverse கேமராவோட இருக்குது. F C live, insurance live. Price மட்டும் நான் கஸ்டமர்கிட்ட கேட்டு சொல்லிடுறேன், பார்த்துங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது சார். எல்லாமே லேட்டஸ்ட் வண்டியும் நிறைய இருக்குது. மாருதி ஜென்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரம் model, F C insurance live, diesel வண்டி, டிஎன் டுவெண்ட்டி த்ரீ. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வரும். டீசலில் ஓட்ட பழகத்துக்கு ரப்பீஸுக்கெலாம் சூப்பராக இருக்கும் சார். கஸ்டமர் எழுபத்தி எட்டு ரூபா கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சது பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஹுண்டாய் சாண்ட்ரோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு எக்ஸோ டாப் மாடல், அடிஷ்னலாக அலாய் வீல்லாம் போட்டு வண்டி சூப்பராக இருக்கும். கஸ்டமர் ஒன்னே கால் ரூபா கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சது பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இது ஆல்டோ மட்டும் ஆர்சி வரல சார், வந்த மண்ணு நம்ம வீடியோ பண்ணிக்கலாம். ஷெவலெட்டு பீட் இதுவும் பார்த்தீங்கன்னா two thousand twelve T N twenty five நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர் வண்டி. ஒன்னே கால் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம் சார். அவர் ஒன்று நாற்பது ஒன்று முப்பத்தஞ்சுலாம் சொல்லியிருந்தார். வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். டீசலு மைலேஜ் இருபத்தஞ்சி வரும். ஹுண்டாய் ஐ டென்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர், எஃப்சி ஒன்று ரெண்டு மாதம் லைவில் இருக்குது. வேணும்னா உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எஃப்சி பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கும் ப்ரைஸ் வந்து இன்னும் கஸ்டமர்கிட்ட கேட்கல, ஏன்னா வண்டி எத்தனை விட்டு போனாங்க. ப்ரைஸ் மட்டும் நான் கேட்டு சொல்லிடுறேன். ஆம்னி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினாறு சார், எம்பிஎஃப்ஐ பியூர் பெட்ரோல் வண்டி, ஒரு சூப்பரான வண்டி. F C live, insurance live, T N twenty five நம்ம திருவண்ணாமலை ரெக்கார்டு. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட்டிங் பார்த்தீங்கன்னா ஒன்று தொண்ணூத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் எழுபத்தி ஒன்பதாயிரம் ஓடிக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ஒரு டீசல் வண்டி, வண்டி ஒரிஜினாலிட்டோடு இருக்கும். கஸ்டமர் வந்து மூணு ஐம்பது கேட்டு விட்டுட்டு போய்க்கிறாரு. நேரில் வாங்க, நெகஷபிள் தான், பார்கெயின் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம்.
ஹுண்டாய் வர்ணா பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி எட்டு model sir. F C live, insurance live, நாலு டயரும் புது டயர், இன்ஜினு பாடி லைன்லாம் சூப்பராக இருக்கும். கஸ்டமர் ஒன்று நாற்பத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். டாடா இண்டிகா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு டிடிஐ இன்ஜினு, ரெண்டு owner, F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட ஒன்று நாற்பத்தெட்டு கொடுத்துடலாம். இந்த இண்டிகா பார்த்தீங்கன்னா பதினொன்று model, pure own board, T board சரண்டர்லாம் கிடையாது, pure own board, T N twenty three, நம்ம லோக்கல் வண்டி. F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட வெறும் தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். ஹோண்டா அமேஸ் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு செகண்ட் ஓனர், டீசல், செடான் டைப்பில் ஒரு சூப்பரான லக்ஸரியான வண்டி. மைலேஜ்லாம் இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு தாராளமாக வருது. இது கஸ்டமர் கோட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா மூணு தொண்ணூத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இதே நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பதாயிரரூவா கட்டினா மீதி லோன் ஆப்ஷன் இருக்குது. நிசான் டெரானா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலு single owner, diesel, customer price நாலு ஐம்பது. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் கிரீட்டா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு single owner, diesel, T N twenty five, நம்ம திருவண்ணாமலை ரெக்கார்டு வண்டியாக தான். இங்கே கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ஆறே கால் ரூபாலாம் சொல்லியிருந்தார். இப்போ வந்து அஞ்சு தொண்ணூறு கேட்டுங்கிறாரு. அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம் சார். என்னோடய ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். ஒரு சூப்பரான வண்டி. வண்டி வந்து ஒரிஜினாலிட்டியோட இருக்கும், ரீபெயிண்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட்டு ஆகாத வண்டி. இந்த வண்டிக்கு நீங்கள் ஒன் லேக் ரெடி பண்ணிங்க, தாராளமாக லோன் ஆப்ஷன் இருக்குது. அதேமாதிரி ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு single owner, T N twenty one, நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட்டிங் பார்த்தீங்கன்னா மூணு தொண்ணூறு கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். மாருதி பெலினோ ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனரு, வெறும் நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கிற வண்டி, company service record, T N seventy three, நம்ம ராணிப்பேட்டை வண்டி. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. ஒரு ஐம்பது ரூபா ஒரு ரூபா ரெடி பண்ணிங்க, லோன் ஆப்ஷன் போட்டு கொடுத்துடலாம். கஸ்டமர் ப்ரைஸு ஆறு ஐம்பது கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். நிறைய பேர் லொக்கேஷன் கேட்குறீங்க. Chennai to Vellore highway, Chennai to Vellore ஹைவேல Arcot bypass, Alankar bakery, triple S காலேஜுக்கு சென்ட்ரா BEST LOW BUDGET Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் ஒர்க் நடந்துங்குது. அப்படியே திரும்பினாக்கா நம்ம ஆஃபீஸ் பக்கத்தில் Alankar bakery, best low budget Bala cars.
ஐ டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினாறு சார். இது ரெண்டாயிரத்தி பதினாறு Highline Asta top model diesel T N seventeen நம்ம ஒசூர் வண்டி. எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், அஞ்சு ஐம்பது அஞ்சு ரூபாய்க்கு மேலே தான் சார். நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கோசம் வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் ஒருத்தர் அட்வான்ஸ் போட்டு போயிட்டு லோன் ஆப்ஷனுக்கு போனார், லோன் செட் ஆகல. அதனால தான் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் டிலே ஆயிடுச்சு. மறுபடியும் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இந்த வண்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வந்து எடுத்துங்க. ஜெயிலோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு single owner, T N twenty one, நம்ம காஞ்சிபுரம் வண்டி. மைலேஜ் அருமையாக இருக்கும், ஏசி சூப்பராகுது, நாலு டயரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்கிற வண்டி. இன்றைக்கி நாலு ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடையாது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் கோசம் வெறும் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான் சொல்லிக்கிறேன். அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஷெவர்லெட் என்ஜாய் பார்த்தீங்கன்னா இது அட்வான்ஸ் ஆயிடுச்சு சார், பதினஞ்சு. நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், மூணே முக்கால் ரூபா நாலு ரூபாய்க்கு கம்மி கிடையாது. நம்ம போட்டதே மூணே கால் ரூபா தான் போட்டோம். இந்த வண்டி ஒருத்தர் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போய்க்கிறார், லோக்கல் கஸ்டமர் தான். ஸ்கார்பியோ பாருங்கள், கருப்பு நெருப்புன்ற மாதிரி ஒரு சூப்பரான வண்டி, ரெண்டாயிரத்தி ஏழு எஃப்சி லைவ்ல இருக்கிற வண்டி. அலாய் வீல்ஸ் எல்லாமே போட்டு சூப்பராக வச்சுங்கிறாங்க. கஸ்டமர் வந்து ரெண்டு எண்பத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ரெனால்டு லோகன் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரெஜிஸ்டர், செகண்ட் ஓனரு, நாலு டயரும் புது டயர் இப்போ தான் போட்டுக்கிறாங்க. ஏசி ஒர்க்கிங், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஐம்பத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இதனுடைய ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்கும், பாருங்கள். வோல்க்ஸ்வேகன் போலோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர் வண்டி சார், சூப்பராக இருக்கும். டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ், இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர் தான். சிங்கிள் ஓனர்லாம் பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி இன்றைக்கி மூணு ரூபா மூணே கால் ரூபாய் கம்மி வண்டி கிடையாது. வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான் சொல்லிக்கிறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம் சார். நிறைய பேர் எர்டிகா கேட்டிருந்தீங்க. டிஎன் டுவெண்ட்டி த்ரீ நம்ம லோக்கல் வண்டியே சார். சூப்பரான வண்டி வந்து பாருங்க. நாலு டயரு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. கிலோமீட்ரு ஒரிஜினல் ஒன்று அறுபத்தி மூணு, company service record, V D I diesel வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது, எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. இன்றைக்கி அஞ்சு ரூபாய்க்கு கம்மி எர்டிகாவே கிடையாது. வெறும் நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா தான் சொல்லிக்கிறேன். நேரில் வந்தீங்கன்னா நாலு ஐம்பதை உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். இப்போதைக்கு இருக்கிற வண்டி நான் வீடியோ அப்டேட் பண்ணிவிட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுத்தீங்கன்னா அடுத்து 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 வீடியோ வந்துன்னே இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். இது ஒரு ஐ டுவெண்ட்டி ஒன் வந்து இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினாலு சார். இது டிஎன் டுவெண்ட்டி ஒன்று, நம்ம காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர். இந்த வண்டி இப்போ தான் அப்டேட் ஆகிக்குது. இதே நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாலு, எஃப்சி இருபத்தொம்பது வரைக்கும், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி, டீசல் வண்டி, ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி. நன்றி, வணக்கம்.